Hello friends, welcome to Awesome Life channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கோவக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது சப்பாத்தி, ரைஸ்க்கு எல்லாத்தோடையும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு முதல்ல ஒரு கடாய் வைங்க, ஒரு பாத்திரம் வைங்க. அந்த பாத்திரம் வச்சுட்டு இப்போ நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு அரை கிலோ பக்கம் காய் எடுத்திருக்கேன். அதனால் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் நிறைய குவான்டிட்டி சேர்க்குறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் நான் வந்து கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு போட்டோடனே இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அது நல்லா பொரியறதுக்கு முன்னாடியே அடுத்தடுத்து ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் டேஸ்ட் அந்தளவுக்கு வராது. ஸோ ஒவ்வொன்றுமே அதுக்கான டைம் கொடுத்து நம்ம செஞ்சோன்னா தான் நம்ம டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா நான் அப்படியே ஃபாலோ பண்ண ஆனாலும் டேஸ்ட்டு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் கடுகு பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஜீரகம் போடுங்க. அந்த ஜீரகமும் கொஞ்சம் பொரியட்டும். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க. ஜீரகமும் கொஞ்சம் பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வெங்காயம் ஆட் பண்ணணும். இல்லைனா இது எதுவுமே பொரியலைன்னா அதனோட வாசனையும் டேஸ்ட்டும் அந்த எண்ணெயில் சேராது. அந்த எண்ணெயோடு நம்ம சமைக்கிற அந்த பதார்த்தம் எதுவாக இருந்தாலுமே டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் அதுக்கான டைமை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து எக்ஸாக்டாக இருக்கிற மாதிரி வரும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் போடுற மாதிரி 2 வெங்காயம் தான் போடுறேன், 1 டேபிள் ஸ்பூன் கடுகு தான் போடுறேன், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் தான் போடுறேன், ஆனால் டேஸ்ட் வரல, டேஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கான டைம் கொடுக்கணும். அது கொதிக்கிறதுக்கு, வேகிறதுக்கு, அது பொரியறதுக்கு எல்லாத்துக்கான டைம் நம்ம கரெக்டாக கொடுக்கணும். கொஞ்சம் அங்கேயே இருந்து சமைக்கணும். இப்போ நான் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து நான் அரை கிலோ காய் எடுத்ததுனால 2லேருந்து 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் எவ்வளோ காய் சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த 3 வெங்காயமும் அதே மாதிரி வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 70% குக் ஆகிறதுக்கு டைம் கொடுங்க. ஸோ இப்போ நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா பழமாக சேர்த்துக்குங்க. ஒருவேளை தக்காளி கொஞ்சம் காயாக இருக்குன்னா அந்த முனையில் இருக்க அந்த வெள்ளையாக இருக்கிறது அந்த காம்பு கட் பண்ணி எடுத்துகிட்டு சேருங்க. அப்போ கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். இப்போ இது ரெண்டுத்தையும் நான் நல்லா வதக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 minutes ஆச்சு வதக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி டைம் கொடுத்து வதக்குங்க, அப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிங்கன்னா எந்த ஒரு காய் பொரியல் செஞ்சாலும் அதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கடைசியாக சேர்க்குறத விட இந்த டைமில் நீங்கள் சேர்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்களுமே இதே டைம்லேயே நல்லா கை நிறைய கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த டைமில் நீங்கள் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் ஒரு கலரிட்டு ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் நான். மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் டைம் எடுத்துக்கோங்க. ரொம்ப அவசர அவசரமாக போட்டு குக் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு வராது. ஸோ நான் இப்போ அரை கிலோவுக்கு தகுந்த காய்க்கு தகுந்த உப்பு நான் போட்டிருக்கேன். ஒரு வேளை உப்பு கம்மியாக இருந்ததுன்னா நான் கடைசியில் கூட சேர்த்துப்பேன். அதனால் எப்போவுமே உப்பு போடும்போது பார்த்து போடுங்க. ஆரம்பத்துலேயே நிறைய 1 டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்காங்க, 2 டேபிள் ஸ்பூன் சொல்லியிருக்காங்கன்ட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்போவுமே சால்ட் மட்டும் மாறும். ஸோ அதை மட்டும் கம்மியாக போட்டு கடைசியில் சேர்த்துக்குங்க.
இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நம்ம வீட்டில் நம்ம சாம்பாருக்கு எல்லா குழம்புக்கும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தூள் அதுதான் சேர்த்துருக்கேன். இது அந்த வெறும் மிளகாத்தூள் அது மாதிரி கிடையாது. வீட்டில் நாம் மசாலா சேர்த்து அரைக்கிற மிளகாத்தூள் தான். ஸோ இப்போ இந்த மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன் நான். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிடுங்க. ஸோ எல்லாமே வதங்கி ஒரு மாதிரி சுருண்டு வரும் இல்லையா, இந்த டைமில் நம்ம கோவக்காவை நல்லா கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். அதுவும் இல்லாமல் கோவக்காவெல்லாம் வந்து கழுவுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே க்ளீன் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கழுவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு கழுவாதீங்க. அது ஒரு மாதிரி கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கட் பண்ணும்போது தெரியும். கோவக்காய் மட்டும் அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ அதெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா கடாயில் சேர்த்து வதக்கிட்டு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா குக் பண்ணுங்கள். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டணும். கோவக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் இருக்குது. இந்த இன்க்ரீடியன்ட் சேர்த்தா மட்டும்தான் இந்த காயில் இருக்க எல்லா சத்துக்களும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது என்னென்னா கடைசியாக இப்போ நான் சேர்க்க போகிறது தான். ஸோ இந்த தண்ணியெல்லாம் வற்றி இப்போ இந்த கோவக்காய் நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போது நான் ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேன். ஸோ இந்த மிளகுத்தூள் தான் இந்த கோவக்காயில் இருக்க சக்தியை அதிகப்படுத்தி நம்ம உடம்புக்கு கொடுக்கும். ஸோ அதனால் நான் கடைசியாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலரிட்டு சுட சுட தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.